சிம்பிளாக டேஸ்ட்டாக பத்தே நிமிஷத்தில் நாட்டு பன்னீர் ரோஸ் வச்சு எப்படி javarisi payasam பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நம்மளோட தோட்டத்தில் வளர்ந்த பன்னீர் ரோஸ், ரொம்ப மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்படியே சாப்பிட்லாம். இதை ட்ரை பண்ணி பண்ண போகிறோம். ஜவ்வரிசி கால் கப் எடுத்துகிட்டு ரெண்டு மணி நேரம் நீங்கள் ஊற வச்சு எடுத்து வச்சுருங்க. இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். கிட்டத்தட்ட அரை லிட்டர் பால் ஊற்றிக்கலாம். நல்லா கொதித்து வரும்போது ஊற வச்சு ஜவ்வரிசியை போட்டுட்டு ஒரு நாலு நிமிஷம் வேக வச்சிங்க அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் பர்ஃபெக்டாக வெந்துடும். இதுக்கப்புறம் நம்ம ரோஸ் சிரப் சுகர் போட போகிறோம். இல்லை நீங்கள் ஸ்ட்ராபெரி சிரப் கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போது ரோஸ் எசன்ஸ் போடுறோம். அதுக்கப்புறமா ஏலக்காய் பொடி ஃப்ளேவருக்காக, கடைசியாக பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாத்தையுமே நெய் இல்லாமல் நம்ம டைரெக்டாக அப்படியே போடுறோம். குழந்தைகளுக்கு பர்ஃபெக்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். இது நம்ம ட்ரை பண்ணி வச்ச ரோஸ் பெட்டல் அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியானது கூட. இதில் வந்து சில்லுன்னு சாப்பிட்லாம் நீங்கள்.